வீரா சீரியல் நாளைக்கான எபிசோட் ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீரா கார்த்திகிட்ட என்ன இங்கே பிரச்சனைன்னு கார்த்தி வந்து சொல்கிறாரு. இந்த நிற்கிறாரு இவர் பொண்ணுங்கள்கிட்ட வந்து தப்பாக பேசுகிறதும் இல்லாமல் இன்றைக்கி ட்ரையல் பார்த்தாங்க, அவங்க ட்ரெஸ் மாற்றும் போது வேற ஒளிஞ்சு நின்று பார்த்துருக்குறான். இதை வந்து மாறன் வந்து அடித்ததுக்கு ராகவன் அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறான் அப்படின்னோடனே, யார் உன்னை அடிக்க சொன்னது மாறா அப்படின்னு வீரா கேட்டுட்டு இவனெல்லாம் அடிக்கக்கூடாதுன்னு செருப்பை கழட்டி அடிக்க போகிறாங்க. கண்மணி வந்து டக்குன்னு அப்படியே தடுத்துடுறாங்க கையை பிடிச்சி. இவரை நான் வேலைக்கு சேர்த்துருக்கேன், இவர் அந்த மாதிரிலாம் தப்பான ஆள் கிடையாது அப்படின்னு கண்மணி சொன்னோன்னே மாறன் அப்போ இவங்க சொல்கிறது என்ன பொய்யா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏம்மா என்ன நடந்துச்சு சொல்லுன்னோடனே, நான் ட்ரையல் ரூமில் ட்ரெஸ் மாற்றும் போது இவர் வந்து நின்று பார்த்தாருன்னொன்னே உன்னை பார்த்ததை நீ பார்த்தியா அப்படின்னு கேட்டோன்னே அவர் வந்து சொல்கிறாரு, இல்லை நான் வந்து ஃப்ளோர் சூப்பர்வைசராக இருக்கிறதுனால பக்கத்தில் ஜென்ஸ் ரூமை தான் நான் பார்க்கறதுக்காக போனேன், இவங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே அதான் தெரிஞ்சு போச்சு இல்லை, ஏதோ தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், முதல்ல இங்கேருந்து க எல்லோரும் வேலையை பாருங்கள் போய் அப்படின்னு சொல்லிடுறாங்க. மாறன் வந்து கோவமாக மொட்டை மாடியில் போய் நின்றுட்டுருக்காரு. வீரா இங்கேருந்து வராங்க. மாறன் ஏன் கண்மணியும் ராகவனும் தப்பான ஆளுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் வீரா இங்கே என்ன பண்ணிகிட்ருக்க அப்படின்னோடனே, இல்லை டென்ஷனாக இருந்துச்சுன்னு இங்கே வந்தேன்னொன்னே அதை என்னன்னு கேட்டு ச முடிச்சாச்சுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு இல்லை அவன் வந்து ஒரு பொறுக்கின்னு தெரிஞ்சிருக்கு, ஆனாலும் ராகவன் சப்போர்ட் பண்ணால் என்ன அர்த்தம், அண்ணி கூட பரவாயில்ல, இவன்லாம் வந்து ஒரு ஆள் தப்பு பண்ணாலே எல்லாருமே சரி நாங்கள் கடையில் அடித்து அவனை உண்டு இல்லைன்னு வழி பண்ணி துரத்தி விட்டுருவோம், இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் வேலைக்கே சேர்க்க மாட்டோம், இவன் என்னவோ அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு புதுசாக சப்போர்ட் பண்ணுறான், தப்பு பண்ணுறான், இதெல்லாம் வந்து எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல அப்படின்னோடனே, இல்லை கண்மணி வந்து இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறது கிடையாது, இந்த மாதிரி ஆளுங்களை கண்டாலே அவளுக்கு பிடிக்காது அப்படின்னு சொன்னோன்னே அவங்களுக்கு அவனை வந்து தப்பு சொன்னான்னு கோவம் வரல.
அவன் பொண்ணுங்கள்ட்ட.
தப்பாக பேசுனதை பார்த்து நானே வார்ன் பண்ணி விட்டு வெளியில் நிற்க சொன்னேன், அதை பார்த்துட்டு இவங்க வந்து வேலையில் சேர்த்து விட்டாங்க, எனக்கு எதிரிக்குன்னே செய்யணுன்னே இவங்க பண்ணுறாங்க அந்த மாதிரி, அவங்க அவனுக்கு சப்போர்ட்டெல்லாம் பண்ணலை, எனக்கு வந்து எ என் பேச்சை மதிக்கக்கூடாது கேட்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக செய்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னா வீரா மனசில் யோசிக்கிறாங்க, கண்மணியை பற்றி மாறனுக்கு வந்து தெரிஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. சரி நீ சூடாக இருக்கையில் நான் போய் ஜூஸ் வாங்கிட்டு வரேன் அப்படின்னோன்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு வீரா வந்து சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் வீட்டை காமிக்கிறாங்க. அங்கே ராமச்சந்திரன் வந்து ஆஹா என்னடா இது மட்டன் குழம்பு வாசமாக வருதே அப்படின்னு சொல்லி அங்கே உள்ள சாப்பாடெல்லாம் திறந்து பார்த்தா அதில் வந்து வெறும் வெஜிடபிள்ஸாக இருக்கும். அதோட வந்து ஐயோ என்ன இதுவாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கண்மணி அங்கேருந்து வராங்க. என்னம்மா இது அப்படின்னோடனே, இதுதான் உங்களுக்கு ஹெல்த்தியான ஃபுட்டு, இதை தான் வந்து நீங்கள் இனிமேல் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி உட்கார வச்சு செஃப்பை வந்து பரிமாற சொல்கிறாங்க. இந்த பக்கம் வள்ளி ரெண்டு இலையை போட்டு வீராவையும் மாறனையும் கூப்பிட்டு இடியாப்பம் வச்சு மட்டன் குழம்பு ஊற்றுறாங்க. அப்போ மாறன் வராரு.
வீர
ராமச்சந்திரன் பின்னாடி நின்று என்ன வந்து இந்த செஃப்பை வந்து உங்கள் வாயாலே நான் அனுப்ப வைக்கிறேனா இல்லையான்னு பாரு, நான் எப்படி வெறுப்பேற்றுறேன் பாரு அப்படின்னு மனசுலேயே சொல்லிட்டு வந்து, ஆஹா சூப்பராக சமைச்சிருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு, எல்லாரும் நல்லா சமைச்சா தங்க வளையல் போடுறேன்னு சொல்லுவாங்க, ஆனால் உங்களுக்கு உண்மையிலேயே தங்க வளையல் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த கை தானே சமைச்சது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி வள்ளி கையை நீட்ட சொல்லி டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி இப்போ பாராட்டுறாரு. அது வல்லவா சாப்பாடு அப்படின்னு சொல்லும்போது கண்மணி, நீங்கள் உங்களுக்கு வயசாயிட்டுல, நூறு வயசு வரைக்கும் நல்லபடியாக வாழணும்னா இந்தமாரி சாப்பாடை தான் நீங்கள் இனிமேல் ஃபாலோ பண்ணலாம், மற்றதெல்லாம் வந்து வெறும் அன்ஹெல்த்தியான ஃபுட்டு அப்படின்னு சொல்லுவாங்க.
இதுக்கு
அதுக்கப்புறம் இதை சாப்பிடுங்கன்னொன்னே சாப்பிடவே பிடிக்காம வந்து ராமச்சந்திரன் சாப்பிட்டுட்டு இருப்பார். வீராவும் மாறனும் சாப்பிட்டு முடிச்சுட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கண்மணி வந்து ராமச்சந்திரன்ட்ட கேட்டோன்னே, ஃபுல்லாக சாப்பிட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவரும் போயிடுவார். ராகவன் குறுக்கே நெடுக்குமா நடந்துட்டு இருக்காரு யோசிச்சுக்கிட்டே. அப்போ கண்மணி உள்ளே போகிறாங்க. எப்படி கடையில் வந்து உங்களை மதிக்காமல் மாறன் நடந்துக்கிட்டாருன்னு பார்த்தீங்களா? எல்லாருமே வந்து மாறனை தான் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. கடையாக இருந்தாலும் சரி வீடாக இருந்தாலும் சரி அவர் நல்ல பேர் வாங்கிக்கிட்டே போயிட்டுருக்காரு, உங்களுக்கு தான் யாருமே இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் கண்மணி நீ சொல்கிறது உண்மைதான், நான் இவ்வளோ நாள் அவன் வந்து என்னை ஒரு டம்மியாகவே வச்சுட்டான், என்னை எதையும் செய்ய விடாமல் அப்படின்னோடனே, சரி இப்போ என்ன பண்ணுறது, அவனுக்கு தானே எல்லாரும் சப்போர்ட் பண்ணுறாங்க, கடையாக இருந்தாலுமே சரி வீடாக இருந்தாலுமே என்னொன்னே, என்ன தான் அவனுக்கு சப்போர்ட் பண்ணாலும் சில பேர் அவனை எதுக்கவும் தானே செய்கிறாங்க, அவங்கக்கிட்ட இவனை பற்றி சொல்லணுன்னா அப்படி யார் இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் வந்து உங்கள் அப்பா கிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கண்மணி வந்து மாற்றிடுறாங்க. இல்லை இல்லை அவர்கிட்ட சொன்னால் பெரும் பிரச்சனையாகும், அவர்கிட்டலாம் சொல்ல வேணாம் அப்படின்னோடனே, இல்லை இன்றைக்கி நான் அப்பாட்ட பேசி ஒன்றில் ரெண்டு முடிவு தெரிஞ்சுக்கணும், இல்லை கடை பொறுப்பை வந்து அவன் அடுத்த பொறுப்பேற்றுக்கிட்டு இருக்க போகிறானா இல்லை எனக்கு தர போகிறாரான்னு தெரிஞ்சாகணும் அப்படின்னு சொன்னோன்னே கண்மணி வந்து நல்லா குழப்பி விட்டுட்டேன் அப்படின்னு மனசில் சொல்லிக்குவான். அதுக்கப்புறம் வீட்டில் வள்ளி பூ கட்டிக்கிட்டு இருக்காங்க. ராமச்சந்திரன் பேப்பர் படிச்சிட்டு இருப்பார். அங்கேருந்து மாறன் வராரு. அந்த செஃப்பு போகும்போது கூப்பிட்டு இங்கே வா அண்ணோன்னே, உங்களுக்கு ஏதாவது சமைச்சு தரணுமா சார் அப்படின்னு கேட்குறாங்க மாறன்கிட்ட. இல்லை அதெல்லாம் எனக்கு எதுவும் நீ சமைக்க தேவையில்லை, நீ இதுக்கு முன்னாடி எங்கே வேலை பார்த்தோன்னோன்னே அந்த ஒரு ஹோட்டல் மூணுனாங்களா அங்கே தானே வேலை பார்த்தோன்னே, ஆமாம் எப்படி கரெக்டாக சொல்கிறீங்க அப்படின்னு அவர் கேட்கும்போது, மூடிட்டாங்க அப்படின்னு தானே இங்கே வேலைக்கு வந்திருக்கிறீங்க, பார்த்தாலே தெரியுது, நடத்துங்க நடத்துங்கன்னு சொல்லி கிண்டலாக அனுப்பி வச்சிடுறாரு.
அந்த ஹோட்டலை இழுத்து
அதுக்கப்புறம் பக்கத்து வீட்டிலேருந்து ஒரு ஆள் வந்து வராங்க. கையில் வந்து ஒரு பாக்ஸு மாதிரி எடுத்துகிட்டு வருவாங்க. எங்கே வந்தீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு ராமச்சந்திரன் விசாரிக்கும்போது, நான் உங்களுக்காக தான் குழம்பு செஞ்சேன், அதான் நீங்கள் நல்லா சாப்பிடுவீங்களே, அதனால தான் மட்டன் குழம்பு எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தோன்னே ரா ராமச்சந்திரன் வந்து டக்குன்னு அந்த வாளியை வந்து வாங்கி வச்சுக்கிறாரு. அதை பார்த்த கண்மணி வந்து, நீங்கள் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் ஹெல்த்துக்கு நல்லதில்லை, இதை அவங்க உங்கள்கிட்ட முதல்ல கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க.